சட்டமன்ற இடைத்தேர்தலின் வேட்பாளர் அறிமுக பொதுக்கூட்டத்தில் அமைந்திருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் சட்டமன்ற தொகுதியில் அபிநய அவர்களை வேட்பாளராக அறிவித்தவுடன் அவரோடு சாட்டையில் ஒரு உரையாடல் நிகழ்த்தினோம் அப்போது அவர்கிட்ட கேட்ட எதற்காக நீங்க விக்கிரவாண்டி நிற்கிறீங்க விக்கிரவாண்டியில் எதை முன்வைத்து நீங்கள் பிரச்சாரம் செய்வீர்கள் ஒரு அறிவார்ந்த பதிலாக இருந்தது இருக்கிற களத்தில் நிற்கிற வேட்பாளர்களில் அண்ணன் அவர்கள் எத்தனையோ நாம்தக கள இருக்கிற போது ஏன் அபிநயா அவர்களை தேர்ந்தெடுத்தார் என்பதற்கு அந்த பதிலே சான்றாக அமைந்தது அண்ணே விக்கிரவாண்டி தனியா பிரச்சனையா இருக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் என்ன பிரச்சனையோ அதே பிரச்சனை தான் விக்கிரவாண்டிக்கும் அதே சாலைகள் இல்லை அதே குடிக்க குடிநீர் இல்லை படிக்க பழிபுடம் இல்லை படித்த படிப்புக்கு வேலை இல்லை அது எல்லாத்துக்கும் காரணமா இருந்த திராவிடத்தை ஒழிக்கத்தான் நான் விக்கிரவாண்டியில போட்டி போடுறேன் என்று அறிவார்ந்த பதிலை தங்கை அபிநயா சொன்னார் சொன்னாரு கேட்டாங்க சீமான் சாதி இல்லைன்னு சொல்றாரு உங்க அண்ணன் சாதி பார்த்தா சாதி பார்த்து போடுற ஓட்டு எனக்கு தீட்டுன்னு சொல்றாரு முப்பத்தி நாலு தொகுதியும் தமிழர் அண்ணன் அபிநயா அவர்களை இந்த சாதி என்றுதான் அவர் படையாட்சி என்பதற்காக விக்கிரவாண்டியில போட்டி போடல அவர் இந்த படையை ஆட்சி செய்வார் என்பதற்காகத்தான் தமிழர் படையை வெளிநடத்த போகிற வேலுநாட்சிய வாரிசாக புலித்தேவனின் வாரிசாக பண்டார வன்னியனுடைய வாரிசாக தீரன் சின்னமலையின் வாரிசாக வென்னி காலாடியுடைய வாரிசாக பிரபாகருடைய வாரிசாக எங்கள் தங்கை அணிக்கிறார் ஒரு போட்டி நேரடை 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 சாட்டையில வச்சுக்குவோம் உங்க வேட்பாளரை கூட்டுவாங்க யாரு அன்னியூர் சிவாவை கூட்டுவாங்க பினாமி கூட்டுவாங்க தமிழ் தேசிய இனத்துடைய பினாமி இருக்கு அது திராவிட பினாமி இது தமிழ் தேசிய பிணையத்தினுடைய அறிவுக்கான பினாமி அப்படின்னு நிப்பாட்டுவோம் ஒரே மேடையில எங்கள் தங்கச்சி கேக்குற கேள்விகளுக்கு அந்நீர் சிவா பதில் சொல்லட்டும் வேட்புமனு தாக்கல் ரிஜெக்ட் செய்வதற்கு பரி வாங்க திருப்பி வாங்குறதுக்கு நாள் இருக்கு நினைக்கிறேன் திருப்பி வாங்கிடுறோம் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல சொல்லு என்ன பதில் இருக்கும் என்ன பதில் இருக்கு அந்நியர் சிவா வெற்றி பெற்றால் இன்னொரு அடிமை பாராளுமன்றத்தில் போய் பெரியார் வாழ்கன்னு சொல்லு சரி பரவாயில்ல ஏதோ பெரியார் வந்து இந்த மண்ணுக்கு மக்களுக்கு உழைச்சாரு சாதியை உழைக்க பாடுபட்டாரு ஏதோ எழுபது வயசுல ஒரு திருமணம் பண்ணி ஏதோ புரட்சி செஞ்சாரு சரி கலைஞர் கருணாநிதி வாழ்க்கை சொல்ல நியாயம் இருக்கு அவரு உலகவர் ஓவியமே உற்சாக காவியமே ஓடை அருமணரே உடையவள் புதலமே இணைய தண்டனே மரகதமணியே மாணிக்க சொல்றேன் பதினாறு வயசுல கட்சியில சேர்ந்து விசாவில் அடி வாங்கி ஆகாத வகையில அப்படி ஏதோ ஒன்னு பேசி ஏதோ ஒண்ணு பண்ணி தமிழ்நாட்டுல நமக்கு நாம நடைபெயணம் போய் எதிர்கட்சியா இல்லாத திமுகவை ஆளுங்கட்சி ஆக்கி கஷ்டப்பட்டார் ஸ்டாலின் அவர்கள் அதனால அவர் வாழ்க்கை சொல்லு நான் சொல்றேன் நல்ல வெள்ள வெட்டி சட்டை கட்டிக்கிட்டு கருப்பு சவுப்பு கோடு போட்ட இதை போட்டு கஞ்சி போட்ட சட்டையை போட்டுக்கிட்டு நல்ல பொட்டு வச்சுக்கிட்டு திருநீர் வச்சுக்கிட்டு பார்ச்சுனர் கார்ல போறிய உதநிதி ஸ்டாலின் வாழ்க்கை சொல்றிய உன் பொண்டாட்டி எப்பறம் மூஞ்சல முடிக்கிறா என்று நான் கேட்கல இடமாவளம் கார்த்தின் ஒரு தம்பி ட்விட்டர்ல கேட்டிருக்கேன் உனக்கு வெக்கம் இருந்தா சூடு இருந்தா சொருணை இருந்தா நீ நல்ல சாப்பாடு சாப்பிட்டா எப்பறம் பாராளு மண்டத்துல போய் உதவி ஸ்டாலின் வாழ்க்கை சொல்ற சின்னவர் வாழ்க இளையவர் வாழ்க எங்கள் எங்கள் வருங்காலம் வாழ்க ஒட்டுமொத்தமான உலகமும் பார்த்துக் கொண்டிருக்கிற பாராளுமன்றத்தில் உதயநிதி ஸ்டாலின் வாழ்க என்று கள்ளக்குறிச்சியிலும் விழுப்புரத்திலும் நீங்கள் திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினர் இதே விழுப்புரத்தில் இதே கள்ளக்குறிச்சியில இந்த பக்கம் திருவண்ணாமலை ஆரணையில பிரபாகரன் பிள்ளை ஒருத்த உள்ள ஊடகம் திரும்பி பார்த்திருக்கும் தலைவர் பிரபாகரன் மீது ஆணையாக உறுதிமொழியை அவன் எடுத்திருப்பான்

எனக்கு வருமானம் வரும் என்றால் அந்த வருமானத்துக்கு பதிலாக நான் துண்டை உதவி போட்டுக் கொண்டு வீட்டுக்கு போயிருவேன் சாராயத்திற்காக மது ஒழிப்பிற்காக இந்தியா முழுக்க நடைபயணம் மது ஒழிப்பு கொள்கை கடைசி வருகின்ற ஒரே தலைவர் அன்றைக்கு அண்ணா இன்றைக்கு எங்கள் அண்ணா அந்த அண்ணா துறைக்கு பிறகு எங்கள் அண்ணன் மட்டும்தான் தன் கொண்ட கொள்கை சரி அண்ணா மரக்காணமோ மதுராந்தகமோ கள்ளக்குறிச்சியோ சாராயத்தில் செத்தால் போக மாட்டேன் ஸ்டெர்லைட் போராட்டமா தடை போட்டாலும் உடைத்துக் கொண்டு எங்க அண்ணன் போவார் மீத்தேன் எரிகாட்டு திட்டமா ஹைட்ரோ கார்பனோ தடை போட்டாலும் தடை உடைப்பால் பிரபாகரன் பிள்ளை எங்க சீமான் கெயில் திட்டமா சாகர் மாலாவா பாரத் மாலாவா எட்டு வழி சாலையா என் பிணத்தை தாண்டா நீ சாலை போறோம் என்று சொன்ன ஒரே தலைவன் எங்கள் அண்ணன் சந்தவன் சீமான் அந்த எட்டு வழி சாலைக்காக தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்ட ஒரே தலைவன் எங்கண்ணன் சீமான் மக்கள் போராட்டத்துக்கு களத்தில் நிற்பாரு நீ குடிச்சு முடி சாவ அந்த குடிக்க வச்சு கொள்ளுவ அதுக்கு நாங்கள் ஒருபோதும் ஆதரிக்க போறது ஆனால் இந்த கள்ள சாராயத்தை எப்படி ஒழிக்கணுமோ அப்படி நல்ல சாராயம் என்று சொல்லப்படுகிற டாஸ்மாக ஒழிக்கணும் நான் சொன்ன சாட்டை துறைமுறை மேல வழக்கு போடணும் அவரை கைது பண்ணுங்க அவரை கைது பண்ணலாம் கச்சி விட்டு போயிருவோம் யாரு திமுக அழுறாங்க டேய் கைது பண்ண நீ என்ன பண்ணிடுவா ஒரு ஐம்பது வருஷம் உள்ள வச்சிருவியா ஐம்பது வருஷம் இப்போ முப்பத்தி ஒரு வயசு நினைக்கிறேன் சரிப்பா முப்பத்தாறு வயசு ஏ முப்பத்தெட்டுப்பா சரி முப்பத்தெட்டு வயசு உள்ள வச்சு ஒரு ஐம்பது வருஷம் உள்ள வச்சு எண்பத்தெட்டு வயசுல வந்தாலும் நான் அண்ணன் சீமானுடைய தளபதியா தான் வந்து பேசுவேன் நான் முதல் முறை செயலுக்கு போனேன் பிரபாகரன் பிள்ளையா சீமானின் தம்பியா உள்ள போன வெளியே வரும்போதும் பிரபாகரன் பிள்ளை சீமானி தம்பியா வெளியே வந்த இரண்டாவது முறை பாளையங்கோட்டை உள்ள வச்ச திருப்பி பிரபாகரன் பிள்ளையா உள்ள போன சீமானுடைய தம்பியா பிரபாகரன் பிள்ளையா தான் வெளியே வந்த 213 நாட்கள் குண்ட சட்டத்துல புளளஜயில போட்ட பெரிய புள்ளை போகும்போது சீமான் தம்பி பெரிய வந்த பிறகு நான் சீமான் தம்பி சாகம் வரை انا ஆட்டமா சத்தியமா சொல்றேன் சாகம் நான் சீமானுடைய தம்பியாக தலையடி நான் சாவேன் அஞ்சுக்கும் பதுக்கும் நோட்டுக்கும் சீட்டுக்கும் 500 ரூபாய்க்கு மொத்த ஒரு கோடிக்கு انا அடமானம் வச்சு போறது நான் மாலங்கட்ட ராஜீவ் காந்தி கேடையாது நான் கண்ணியமட்ட கல்யாண சுந்தரம் கேடையாது मेरठனா சாராயவாரி ஸ்டாலின் நான் ஜோனதுக்கு ஏமள வழக்குனா சொன்னதே கண்ணன் சீமான் தான்டா நான் கள்ள குடிச்சு இருந்து வெளியே வந்துட்டேன் கள்ள குடிச்சு இருந்து முடிச்சு வெளியே வந்துட்டேன் வந்த பிறகு தம்பி அந்த கண்ணு குட்டி வீட்டை எடுத்து இடம் கேட்டாரு கண்ணு குட்டி வீட்டுக்கு நான் போலே ஏ யூசுப்ல கண்ணு குட்டி வீட்டாடு அந்த கண்ணு குட்டிக்கு காரணம் அந்த பசுமாட்டையும் பேசு அது கண்ணு குட்டி பசுமாடியாரு யாரு பசுமாடு அந்த மேய்ப்பனையும் பேசு லே தம்பி எவனாவது வீடியோ நீக்க சொன்னா அண்ணன் பேசுறான் நைட்டு பதினொன்றரை மணிக்கு பேசுனா வக்கீல் பேசுனா அவன் பேசுறான்னு வீடியோ நீக்காத

இந்த மூன்றாண்டு காலத்துல பதிமூணு லட்சம் விதலைகளை இந்த தமிழ்நாடு அரசு உருவாக்கிறது மிக பெரிய இனப்படுகொலையை செய்திருக்கிறது அதுக்கு பொறுப்பேற்க வேண்டியது யாரு மரியாதைக்குரிய சாராய வியாபாரி ஸ்டாலின் சாராய வரி ஸ்டாலின் நீங்க மதுக்கடையை மூடுங்க நாங்க மது ஒழிப்பு போராளி ஸ்டாலின்னு சொல்றோம் மது ஒழிப்பு நாயகன் ஸ்டாலின்னு சொல்றோம் நீங்கள் தாஸ்மாக மூடுற வரை சாராய வியாபாரி ஸ்டாலின் தான் இந்தியாவிலே ஒரே தலைவன் தான் சொல்றான் சரி சாராயம் குடிச்சா சேர்த்துருவ சாராயம் இல்லன்னா பக்கத்து புதுச்சேரிக்கு போயிருவாங்க சாராயம் இல்லைன்னா புதுச்சேரிக்கு போயிருவாங்க அதுக்காக நீ சாராய கடை திறக்கிறீங்க பல பேர் தாய்லாந்துக்கும் பட்டாயாக்கும் போறான அப்ப தமிழ்நாடு முழுக்க அது மாதிரி வியாபாரங்கள் நடத்த ஆரம்பிச்சிடலாமா அது சரியா வருமா அது திமுக செய்யுமா அது உனக்கு வந்து உன் கொள்கைக்கு எதிரானது தானே அப்படி புதுச்சேரிக்கு எத்தனை பேர் போவார் கன்னியாகுமரியிலிருந்து கிளம்பி புதுச்சேரிக்கு போயிடுவாரா விக்கிரவாண்டிலிருந்து கிளம்பி புதுச்சேரிக்கு போயிடுவா டெய்லி போயிட்டு வருவாரா இல்ல விழுப்புரத்துல கிளம்பி போயிட்டு வந்துருவாரா எத்தனை பேர் போவான் இன்னைக்கே என்ன அப்போ உங்களுடைய லாபத்திற்காக நீங்கள் டாஸ்மாக் என்ற இந்த கொடிய சாத்தானை வைத்துக்கொண்டு இந்த மக்களை குடிக்க வைத்து குடிக்க வைத்து குடிக்க அடிமை வாய்க்கீங்க அதை போக்கத்தான் உங்கள் பிள்ளைங்க வந்திருக்கிறோம் நாங்க சொல்வது கல்லுக்கு இந்த சாராயத்துக்கு பதிலா கல்லு கடை சும்மாலாம் சொல்லல ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அண்ணன் செந்தபிரன் சீமான் தலைமையிலான எழி வைத்துக் கொள்ளுங்கள் தலைமையிலான ஆட்சி அண்ணன் சீமான் தலைமையான ஆட்சி வரப்போகிறது இருவரு இருபத்தி ஆறில் அன்றைக்கு எந்தெந்த டாஸ்மாக் அந்த மிகப்பெரிய பூட்ட போட்டு மொத்தத்தை உடைச்சு டாஸ்மாக் இருந்த இடத்துல காமராஜர் நினைவு படிப்பகங்களை அந்த குடிப்பகம் இருந்த இடத்துல படிப்பகங்களை உருவாக்கும் ஊருக்கு வெளியே கடைகளை திறப்போம் அதற்கு ஒரு அச்சாரமாக முதல் முதலாக அங்கீகாரம் பெற்று உங்களுக்கு வந்திருக்கிறோம் அங்கீகாரம் பெற்ற எங்களுக்கு அதிகாரத்தை கொடுங்கள் என்று கேட்பதற்காக உங்கள் பிள்ளைகள் மக்களே ஒரே ஒரு முறை இந்த வாக்களித்து சட்டமன்றத்துக்கு போனா எதிர்கட்சி வெளிநடப்பு தங்கை அபிநயா போனா ஸ்டாலினே வெளிநடப்பு செய்வார் அப்படி ஒரு காலத்தை உருவாக்க மைக்கு சின்னத்திலே வாக்களியுங்கள் நன்றி வணக்கம் நாம் தமிழர் அடுத்து மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹுமாயின் கபீர் அவர்கள் சட்டமன்றத்தின் இடைத்தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் பங்கேற்கும் உறவுகளுக்கும் அண்ணன் உள்ளிட்டோர் அத்தனை பேருக்கும் என் புரட்சிகர வணக்கமும் வாழ்த்துகளும் தமிழ் தேசிய அரசியலில் தமிழ் தேசிய களத்தில் முதன் முதலாக தமிழர் வரலாற்றிலேயே தமிழ் தேசிய அரசியலுக்கு அங்கீகாரம் கொடுத்த பிறகு அமையப்பட்ட முதல் கூட்டம் இந்த கூட்டம்தான் எங்கள் கணக்கை நாங்கள் தொடங்கி விட்டோம் இனி நாங்கள் ஓய போவதில்லை எங்களுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நிற்கக்கூடிய அபிநயா என்ற மருத்துவர் ஆக சிறந்த வேட்பாளர் என் தம்பி துரைமுருகன் சொன்னது போல நீங்கள் எந்த கட்சி வேட்பாளரையும் நீங்கள்